நம்ம வாய் சும்மா இல்லாமல் புருஷங்கிட்ட சண்டை போட்டு கிளம்பி வந்தாச்சு. வீட்டுக்கு போய் பார்த்தா தான் தெரியும். அண்ணி வேற வீட்டில் இருக்கா, நம்மளை கண்டுக்குவாளா கண்டுக்க மாட்டாங்கன்னு தெரியல. நம்ம வீட்டில் மகாராணி மாதிரி இருந்தோம், இங்கே வந்து எப்படி பார்த்துப்பாங்கன்னு தெரியல. சரி, அண்ணனையும் அம்மாவையும் போய் பார்ப்போம், நிலவரம் என்னன்னு தெரிஞ்சுக்குவோம். வாங்க பார்ப்போம். தூரம் நடந்து வந்துட்டோம். போகிறதுக்குள்ளே ஆத்தாக்கிட்டையும் அண்ணங்கிட்டையும் ஆட்டையை போட்டுட்டு போக வேண்டியதான். செலவுக்கு பணம் ஏதாவது பிடிங்கிட்டு போக வேண்டியதுதான். வாங்க வாங்க நாத்தனாரே, சௌக்கியமா? வீட்டில் எல்லாம் அண்ணன் எல்லாம் நல்லா இருக்காங்களா? குழந்தையெல்லாம் நல்லா இருக்கா? என்ன திடீர்னு கிளம்பி வந்துட்டீங்க? வாங்க உட்காருங்க, எனக்கு குடிக்க காப்பி கொண்டு வரட்டேன். காப்பி மட்டும் இல்லை, சாப்பாடும் ரெடி பண்ணுங்க. அப்படியே அண்ணனையும் அம்மாவையும் பார்த்து பேசிட்டு வந்துடுறேன். சீக்கிரமாக கொஞ்சம் ரெடி பண்ணி வைங்க. அம்புட்டு தூரம் நடந்து வந்தேன், ரொம்ப பசியாக இருக்கு. இதுக்குள்ளே கிளம்பிட்டேன். செய்வாளோ? சரி வாங்க அண்ணனை பார்க்கலாம்.
வாமா சாந்தி, நல்லா இருக்கியா? வீட்டில் மாப்பிள்ளை குழந்தைங்களாம் நல்லா இருக்க, சௌக்கியமா இருக்காங்களா? சாப்பிட்டியாம்மா? அண்ணியை பாத்தியாம்மா? அண்ணிக்கிட்ட சொல்லிட்டியா சமைக்க சொல்லி? என்னம்மா சாந்தி இப்படி இழைச்சி போயிருக்க? உடம்பு சரியா பார்த்துக்கிறது இல்லையாம்மா? மாப்பிள்ளை உன்னை கவனிச்சுக்கிறது இல்லையா? நேர நேரத்துக்கு சாப்பிட்றியா இல்லையா? வரும்போது அண்ணியை பாத்தியா? அண்ணிக்கிட்ட சமைக்க சொல்லிட்டியா?
சாப்பிட்டு முடிச்சுட்டு உட்காந்துட்டு இருக்கீங்க, எப்போ கிளம்புறதா வித்தியாசம்? செஞ்சு வச்சிருக்க சாப்பாடு பார்சல் கட்டி கொடுக்கட்டுமா குழந்தைங்களுக்கும் அண்ணனுக்கும்? எடுத்துட்டு போறேல? இல்லை அண்ணங்கிட்ட வேற ஏதாவது ஆட்டை போடுறதுக்கு பிளான் போட்டு? ஆமா ஆமா, நீ சொல்றது கரெக்டு தான். நீ இருக்கிற சாப்பாடை பார்சல் பண்ணி கொடுங்க, அண்ணன் கொண்டு போய் வீட்டில் கொடுத்துட்டு வரட்டும். நான் இன்னும் நாலு நாள் இங்கே இருந்துட்டு தான் போகிறதுக்காக வந்திருக்கேன். இன்னைக்கு நான் கிளம்பல, இன்னும் நாலு நாள் இங்கே தான் இருப்பேன்.